Vazhipokkan சிந்தனை உறவுகளுக்கு வணக்கம். கவிஞர் அரசன் பேசுகிறேன். நீண்ட நெடியலா நாளாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தவில்லையே. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினால்தான் அவர் அரசியல்வாதியா என்பதையெல்லாம் கணிக்க முடியும் என்று மூத்த அரசியல்வாதிகள் எல்லா கட்சிகளிலும் அந்த குரலை எதிரொலித்து கொண்டே இருந்தார்கள். யாரும் எதிர்பார்க்காத வகையிலே, எதிர்பார்க்காத தருணத்திலே தன்னுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை விஜய் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது உண்மையை பேசுவது, உண்மையை உரக்க பேசுவது, அதுதான் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்க முடியும். இன்னும் சில சீனியர் அரசியல்வாதிகள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே என்னென்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பதை கடந்த காலங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு தலைவர் கொடுக்குற பேட்டி ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த தலைவருடைய பேட்டியை தொடர்ந்து பார்த்தோமானால் அதிலிருந்து அவர் முரண்படுபவராக இருப்பார். ஒரு அணியை தாக்கி பேசுகிறவராக இருப்பார். ஓராண்டுகள் தள்ளி அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் அந்த எந்த தலைவரை எதிர்த்தாரோ அவர்களை புகழ்ந்து பேசியிருப்பார். பதவிக்காகவும் பட்டத்திற்காகவும் தங்களுடைய சித்தாந்தங்களை ஒவ்வொரு அரசியல் தலைவரும் மாற்றிக் கொண்டிருக்கிற வேளையிலே தன்னுடைய முதல் சந்திப்பிலேயே உண்மையை பேசியிருக்கிறார் நடிகர் விஜய் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்று வைத்ததை விட விஜய் வெற்றி கழகம் என்றே வைத்திருக்கலாம். ஏன்னா அந்த கட்சிக்கு எழக்கூடிய அந்த ஒரு அபரீதமான இளைஞர்கள் மத்தியிலே, பொதுமக்கள் மத்தியிலே அந்த எழக்கூடிய அந்த ஆர்வம் இருக்குது பாருங்கள், அந்த கரிஸ்மாட்டிக் பவர், அது வந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே அடைபட்டு விடும் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. கண்டிப்பாக அது கேரளாவிலும் வளரும், ஆந்திராவிலும் வளரும், கர்நாடகாவிலும் வளரும். வடபுலத்தில் அவர் ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவராக இருக்கிறார். அதனால் தமிழக வெற்றி கழகம் என்று தமிழகத்திற்குள்ளேயே அவர் தன்னை அழைத்து கொள்ளாமல் அதை விஜய் வெற்றி கழகமாக அவர் பதிவு செய்திருக்கலாமோ என்கிற எண்ணமும் நமக்கு எழாமல் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் madurai யிலே அவர் வந்து அரசியல் கூட்டத்திற்கு போகவில்லை, மாநாட்டிற்கு போகவில்லை, செயற்குழு கூட்டத்திற்கு போகவில்லை, பொதுக்குழு கூட்டத்திற்கு போகவில்லை.
வாக்குச்சாவடி முகவர் பயிற்சி பட்டறைக்கும் போகவில்லை, தொழில் சார்ந்து போகிறார். விஜயனுடைய கடைசி படமான ஜனநாயகன் என்கிற திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு madurai யிலிருந்து விமானத்தில் இறங்கி ஊட்டி குன்னூர் பக்கம்தான் அவருடைய பயணம். அது தொழில் ரீதியான பயணம். அந்த முதல் பேட்டியிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், நான் இங்கே போவது வந்து என்னுடைய வேலையாக நான் போகிறேன், நீங்கள் வந்து இளைஞர்கள் என்னுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து இப்போ பைக்கில் ஆபத்தான முறையில் பைக்கில் நின்று கொண்டு ஹெல்மெட் அணியாமல் நீங்கள் வருவதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதபதைக்கிறது. நான் செல்வது படப்பிடிப்பிற்காக, என்னுடைய சொந்த வேலைக்காக நான் போகிறேன். நீங்களும் அங்கே இருந்து என்னை பார்த்துவிட்டு அவரவர்கள் வேலையை பார்க்க வீடு திரும்புங்கள் என்று உண்மையை பேசியிருக்கிறார். அதில் ஒன்றும் பூசி முழுவதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ இதில் மூத்த அரசியல்வாதிகள் பல்வேறு கட்சிகளினுடைய கோரிக்கை, இன்னும் சொல்லப்போனால் பத்திரிகையாளர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க ஒரு pressmeet நடத்துவார்னு பத்திரிகையாளர்களே உணர்ந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த விஜய்க்கு கணிக்கிற ஆற்றல் இருக்குல்ல, அது எம்ஜிஆரை போல அபரீதமானது என்று தான் நான் உணர்கிறேன். ஏன்னா அவர் அந்த முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை Chennai விமான நிலையத்திலிருந்து கொடுக்குறார். Chennai விமான நிலையத்தில் கூட்டம் குறைவாக இருக்குது. ஆனால் நான் காலையில் ஆறு மணிலிருந்தே madurai விமான நிலையத்தில் ரசிகர்களும் பொதுமக்களும் திரண்டு வருவதாக ஊடகங்களில் தொடர்ந்து செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே விஜய் பதிவு செய்கிறார், madurai யில் வந்து எனக்கு இறங்கி நேர்காணல் pressmeet நடத்த முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி Chennai யில் கொடுக்குறார். அந்த எல்லாருக்குமே சட்டமன்ற உறுப்பினர் முத முத போகிறாங்க பாருங்கள், அதை வந்து கன்னி பேச்சு அப்படிம்பாங்க. அதே போல் நாடாளுமன்றத்தில் போய் பேசக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் முதல் தங்களுடைய பதிவுக்கு வந்து கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க. அது போன்று விஜய் நடத்திய அந்த முதல் pressmeet கன்னி பேச்சு தான். ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்பவும் பூசி முழுகாமல் இந்த வேலையாக நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று என்னென்னா, ரோடு ஷோவுக்கு அனுமதிக்கலை அப்படின்ட்டாங்க. இப்போ இது திட்டமிடாத நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பல்வேறு கட்சிகளை பார்க்குறோம். பல்வேறு கட்சிகள் ஒரு வள்ளுவர் கோட்டத்திலையோ கலெக்டர் அலுவலகத்திலையோ Chennai யை பொறுத்த வரைக்கும் அனுமதி கேட்பாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கோ போராட்டத்திற்கு உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கேட்பது உண்டு. ஆனால் அங்கெல்லாம் அந்த இயக்கங்கள் தொண்டர்களை தருவிப்பதற்கு ரொம்ப பாடுபடும், நொற தள்ளணும், கெஞ்சுவாங்க மாவட்ட செயலாளர்கள்லாம், கொடியோடு வாங்கப்பா, வரும்போது ரெண்டு பேரை கூட கூட்டிகிட்டு வாங்க, முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு ஆள் தான் வரீங்கன்னு சொல்லி இந்த கூட்டம் திரட்டுவதற்கு சிறிய கட்சிகள் படாத பாடுபடும். சிறிய கட்சிகள் என்ன, பெரிய கட்சிகளுடைய நிலைமையே அதுதான். இப்போ திமுகவினுடைய இதெல்லாம் சமீபத்தில் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தம் தொகுதிக்கு உட்பட்ட திருக்கோவிலூரில் நம்ம பார்த்தோம். இளைஞர் பாசற கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் மது விருந்து பரிமாறுறாங்க. பீர் பாட்டில், பீரும் அசைவ உணவும். அது வந்து வெளிப்படையாக அந்த காணொளி வந்த பிறகும் அது எங்களுக்கு வச்சதில்லை, அவங்கவுங்களாம் வாங்கிட்டு வந்து டேபிளில் வச்சுக்கிட்டாங்கன்னு இந்த ஊடகத்திலெல்லாம் இந்த ரவீந்திரன் ஒருத்தர் தேமுதிகலேருந்து வந்தவர், கான்ஸ்டன்ட் ரவீந்திரனா முட்டு கொடுத்து பேசுகிறாரு. ஆச்சரியமாக இருக்குது. வெளிப்படையாக அவங்க காணொலியில் மாட்டிட்டாங்க. இல்லை இப்பயும் அதை வந்து மறுத்தே பேசுகிறார்கள். அதனால தான் இந்த திமுக மீது, அண்ணா திமுக மீது மக்களுக்கு கசப்புணர்வுக்கு காரணமே நம்ம கண்ணால் பார்த்த பிறகும் காதால் கேட்ட பிறகும் அதை மறுத்து நியாயப்படுத்தி அதை பேசுவார்கள். அது அது போன்ற இளைஞர்கள் தான் இப்போ இருக்கிறாங்கன்றதை அவங்களும் இப்போ வெளிப்படையாக காட்டிட்டாங்க. ஆனால் விஜய்க்கு கோயம்புத்தூருக்குள்ள கூடின கூட்டத்தை விட madurai யில் கூடின கூட்டம் வித்தியாசமானது, ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா கோயம்புத்தூரில் அழைக்கப்பட்டிருந்தார்கள். கோயம்புத்தூரில் அந்த பூத்து கமிட்டி நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் முகவர்களுக்கெல்லாம் அடையாள அட்டை கொடுத்து அழைப்பிதழ் கொடுத்து இத்தனை மணிக்கு நிகழ்ச்சி துவங்குது நீங்கள் வாங்கன்னு அழைப்பிதழ் கொடுத்து வரவழைக்கப்பட்ட ஒரு கூட்டம் கோயம்புத்தூரில். அங்கேயே வந்து ஏ ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் அனுமதினா அந்த இடத்துல இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் திரள்றாங்க. அந்த vijay கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இறங்கி அங்கேருந்து லீ ராயல் மெரிடியன் ஹோட்டல் வரைக்கும் போய் அந்த ஹோட்டல்லேருந்து இந்த கலந்துரையாடல் நடக்கிற கல்லூரி வளாகம் வரை வருகிற இடத்துல ஒரு இரண்டரை மணி நேரம் தாமதப்படுத்தி பதினாறு நிமிஷத்தில் போக வேண்டிய ஒரு தூரத்தை இரண்டாயிரம் மணி நேரம் போகிற மாதிரி அவர் ஆர்கானிக்காக அமைஞ்ச ஒரு ரோடு ஷோ இயற்கையாக அமைந்தது. நம்ம என்னதான் ஜனங்க கையில் பூவை கொடுத்து மாலையை கொடுத்து பொன்னாடைகளை கொடுத்து ஆரத்தைகளை கொடுத்து சாலையின் இருமருங்கிலும் நிப்பாட்டி வைத்திருந்தால் கூட அங்கங்கே கேப் விழும். ஆனால் இது என்னன்னா ஒரு அப்படியே இந்த கடல் உள்ளே நுழைஞ்ச மாதிரி சுனாமி அப்படி வர்ற மாதிரி அந்த vijay கடந்து போகிற இடங்கள் அந்த சூறாவளி வந்து மையம் கொண்டிருக்குங்களே அந்த மாதிரி இருந்தது. அதை விட இரு மடங்கு நேற்றைய தினம் madurai யில் madurai யில் யாருக்கும் கோயம்புத்தூருக்கு மாதிரி அழைப்பு கொடுக்கல, அந்த நிர்வாகிகளும் கொடுக்கல. நம்ம தலைவர் வராரு, ஏர்போர்ட்டில் இறங்குறாரு, அங்கேருந்து மகிழுந்து மூலியமாக ஷூட்டிங் ஸ்பாட்டு போகிறாரு, நம்ம ஏர்போர்ட்டில் தலைவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லி எந்த தவெக நிர்வாகிகளும் தங்களுடைய தொண்டர்களுக்கு அழைப்பு கொடுக்காமல் தன்னெழுச்சியாக ஒரு திரண்ட கூட்டம் madurai யில். இதுதான் அரசியல் வல்லுநர்கள் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்திலே ஒழிய அச்சப்பட்டு இருக்கிறார்கள். கமலஹாசன் தான் ஒரு மேடையில் சொல்லுவார், தைரியம்னா என்ன, பயத்தை காட்டிக்காமல் இருக்கிறது. இப்போ இந்த பெரிய இயக்கங்கள்லாம் அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நேற்றைய தினம்லாம் பாருங்கள், அந்த தேமுதிகலாம் அந்த கூட்டம் நடக்கிற போது அவங்களாவே Chennai யில் தான் கூட்டம் நடக்குது, ஆனால் வெளியூரில் நடந்த மாதிரியும் அவர் கேப்டன் சமாதிக்கு வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தங்களுடைய பணியை துவங்க போகிற மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒரே நாளில் நம்ம பல மேடைகளில் பார்த்துருக்கோம். எவ்வளவு அரசியல் தலைவர்கள் இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்கிறது வேறையாக இருக்கும். அதே மாதிரி அவங்க முதல் ஆண்டு பேசிய கருத்துக்களை அடுத்த ஆண்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று அவர்கள் பேசிய கருத்து மாறி இருக்கும், இல்லது அந்த கருத்திலிருந்து அந்த அரசியல் தலைவர்கள் மாறி இருப்பார்கள். இப்போ பேச்சும் செயலும் ஒன்றாவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி vijay அவர்களுடைய அந்த வெளிப்பாடு இருந்தது. உண்மையிலேயே அந்த முதல் சந்திப்பு இங்கேருந்து madurai யிலேருந்து நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி Chennai யிலேயே ப்ரெஸ் மீட்டை நடத்துகிறாரு. நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு விமான நிலையத்தில் தன்னுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் என்ன மனநிலையில் இருப்பாங்கங்கிறத கணிச்சு சொல்ல முடியுது. அது எம்ஜிஆருக்கு அந்த பழக்கம் உண்டு எப்பொழுதுமே. அதே போல தான் பெருந்திரள் கூட்டம் அங்கே இருந்தது. அந்த கூட்டம் முடிஞ்சு பார்த்தா அவ்வளவு பேர் தங்களுடைய செருப்புகளை காண கால காலணிகள்லாம் விட்டுட்டு அப்படி ஓடி இருக்கிறாங்க. ஒரு புறம் அங்கே கள்ளழகருக்காக திரண்ட பக்தர்கள் கூட்டம், மறுபுறம் விஜய்க்காக திரண்ட ரசிகர்கள் பொதுமக்களுடைய கூட்டம். அப்போ வந்து அவ்வளவு ஆர்ப்பரிக்கிற மக்கள் madurai யில் இருக்கிறாங்க. madurai யை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு திரைப்படம் வந்து அதிக நாள் ஓடிட்டாலே அது தமிழகம் முழுவதும் அது வெற்றி படமாக தான் இருக்கும். நூறு நாள் ஓடும், இரநூறு நாள் ஓடும், முந்நூறு நாள் ஓடும். அரசியல் இயக்கங்களுக்கும் அப்படித்தான். ஏன்னா திண்டுக்கல் தொகுதி தான் முத முத எம்ஜிஆர்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்கா புருக்லின் மருத்துவமனையிலே படுத்துக்கொண்டே ஆண்டிப்பட்டியிலையும் ஜெயித்தார். அதனால் அந்த மண் விஜயையும் கைவிடவில்லை. விஜயையும் தன்னுடைய குழந்தையாக அந்த மண் தாங்கி பிடித்தது என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து vijay ஜனநாயகன் படப்பிடிப்பை விரைந்து முடித்துவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக களத்திலே இறங்க வேண்டும். விரைவில் madurai யில் எல்லோரையும் சந்திப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த madurai ரசிகர்களுக்கு, பொதுமக்களுக்கு கண்டிப்பாக விஜயனுடைய வருகை மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பை ஏற்படுத்தும். அதை இப்போ கோயம்புத்தூர் madurai மாத்திரம் இல்லை, இன்னும் இருக்கிற அந்த நெல்லை மாவட்டங்களெல்லாம் ஒன்றை ஒன்று விஞ்சுகிற அளவுக்கு தான் இவருடைய சுற்றுப்பயணமானது இருக்கும் என்று அரசியல் உலகம் கூர்ந்து கவனிக்கிறது. இப்போ ரெண்டாவது மண்டல கூட்டம் தான் madurai யில். இன்னும் அதுக்கப்புறம் மூணு மண்டலம் இருக்குது இல்லையா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அப்புறம் டெல்டா மண்டலம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்போ தமிழகம் முழுவதும் பரவலாக இருந்து கொண்டு இந்த ஜனவரியில் தான் அந்த தேமுதிக மாநாடுங்கிறத நேற்று அந்த தலைவர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுபோல் இந்த செப்டம்பர்களில் சில திமுக மதிமுக மாதிரிகள்லாம் மாநாடுகளை நடத்தும். அதற்கு பிறகு இவங்க ராமதாஸ் அவர்கள் இப்போ மகாபலிபுரத்தில் அவங்களுடைய அந்த இளைஞர்கள் எழுச்சி மாநாடு அது நடத்த போகிறாங்க. கடைசியாக ஹைலைட்டாக விஜய் வந்து தன்னுடைய இரண்டாவது மாநாடை அறிவிப்பார். தேர்தலுக்கு முன்னாடி அது நடக்கும். அந்த மேடையில் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்கங்கிறதெல்லாம் விஜய் பிரகடனப்படுத்துவார். இன்னும் சொல்லப்போனால் வெவ்வேறு சித்தாந்தங்களை கொண்டு வெவ்வேறு கெட்ட பெயர்களை வாங்கி கொண்டு இருக்கிற கட்சிகளை நீங்கள் கூட்டணிக்கு சேர்க்கிற பொழுது உங்களுக்கும் அந்த களங்கம் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் தனி ஆவர்த்தனம் விஜய் நடத்த வேண்டும், தனித்தே களம் காண வேண்டும். வருகிற ஓட்டு வரட்டும். ஏன்னா ஒரு தோல்வி வந்து விஜயை சோர்வடை வைத்து விடும் என்றெல்லாம் நமக்கு தோணவே இல்லை. அவங்க ரசிகர்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். வெற்றியோ தோல்வியோ களத்துக்கு வந்துட்டீங்க, தனிச்சையாகவே இருங்க. அது ஏன்னா இப்போ தனியாக மெஜாரிட்டி உள்ள ஒரு தலைவனை தான் தமிழகம் தேடிக்கொண்டு இருக்கிறது. இன்னும் வரல. அதிமுக தனித்தலைமை ஏற்றுக்காதனால தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் போட்டு தொண்டர்களை ஏமாத்தலாம்னா பார்த்தாங்க. அப்படியெல்லாம் நடக்கலை. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அந்த தனி கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திப்பது, களம் காணுவது என்கிற ஒரு சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இது இப்போ இப்போ புஸ்ஸி ஆனந்தை பார்க்கும்போது அவருடைய உழைப்பு மற்ற அவர் முகத்தில் வந்து எந்த சூதுவாதம் இல்லாமல் இருக்கிறது, அவர் உண்மையான தொண்டன்னு காட்டுது. ஆதவ அர்ஜுனாவுடைய பாடி லாங்குவேஜு, அந்த உச்சரிப்பு துணி, இதெல்லாம் அவர் வந்து உங்களுக்கு ஒரு பத்தாண்டுகள் தள்ளி உங்களுக்கு ஒரு எதிரி வருகிறார் அப்படின்னா அது அவராக தான் இருப்பார். ஏன்னா மூணு நாலு கட்சியெல்லாம் வந்துட்டார். நீங்கள் அவர்களை விட்டெல்லாம் செய்திகளை வெளியிடாதீங்க. நேரடியாக நேர்காணலுக்கு வந்துட்டீங்க, இனிமேல் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சீமானெல்லாம் சாதிக்கிறாரா இல்லையா, வெறும் ப்ரெஸ் மீட்டை வச்சே கட்சை வளர்த்தாப்புல. அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டை வச்சே கட்சை வளர்த்தாப்புல. அதுபோல் எண்ணற்ற தலைவர்களை நாம் சொல்லிவிட முடியும். யதார்த்தத்தை பேசுகிறீர்கள், உண்மையை பேசுகிறீர்கள். தொடர்ந்து இந்த அரசியல்வாதி என்கிற சாயல் இன்னும் உங்கள் முகத்தில் படியலை. கடைசி வரைக்கும் அது படியாமல் பார்த்துக்கோங்க. எம்ஜிஆர் எப்படி ஒரு குழந்தை முகமாக இருந்தாரோ, கட்சி தொண்டர் பார்த்தாலும் நெருக்கமாக தெரிவார், ரசிகர் பார்த்தாலும் நெருக்கமாக தெரிவார், பொதுமக்கள் பார்த்தாலும் நெருக்கமாக தெரிவார். அப்படி ஒரு முகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு. அதே போன்ற அந்த முகபாவனையோடு சினிமாவிலே நீங்கள் ஒப்பனை செய்து கொண்டிருந்தாலும் அரசியல் உலகத்திலே ஒப்பனை செய்யாத ஒரு ஒப்பற்ற தலைவனாக நீங்கள் வளருவீர்கள் என்கிறது நம்ம வழிபோக்கன் சிந்தனுடைய பார்வையாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு காணொளியில் புதிய கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிஞர் அரசன். நன்றி, வணக்கம்.